வணக்கம். உங்கள் நிழலின் குரலில் 12/12/2025 சிறப்பான பிரபஞ்ச வசிய நன்னாளில் மதிப்பிற்குரிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றிய ஆன்மீக செய்திகள் சிலவற்றை கேட்போமா? நடிகர் ரஜினிகாந்தின் ஆன்மீகம் என்பது மதங்களுக்கு அப்பாற்பட்ட அமைதியை நாடும் ஒரு வாழ்க்கை முறை. அவர் தன்னை ஒரு ஆன்மீகவாதி என்று கூறிக்கொள்வதோடு இமயமலைக்கு சென்று தியானம் செய்வது, ஆன்மீக குருமார்களை பின்பற்றுவது, போதை பழக்கங்களை விடுவிப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார். முக்கிய அம்சங்கள்: மதங்களுக்கு அப்பாற்பட்டது. ரஜினி எந்த மதத்தையும் சார்ந்தவரல்ல. மதங்கள் மனிதனை குழப்பலாம் என்றும் ஆன்மீகம் என்பது மதங்களுக்கு அப்பாற்பட்டது என்றும் கூறுகிறார். முதலில் தான் ஒரு மனிதன், பின்னர் இந்தியன் என்று கருதுகிறார். இமயமலை யாத்திரை. ஒவ்வொரு ஆண்டும் இமயமலைக்கு சென்று அமைதியாக தியானம் செய்வதை பழக்கமாக கொண்டுள்ளார். இது அவரது ஆன்மீக பயணத்தின் ஒரு முக்கிய பகுதி. ஆன்மீகம் என்பது அமைதியையும் வன்முறையின்மையும் குறிக்கிறது. மனமாற்றம். போதை பழக்கங்கள் போன்ற தவறான பழக்கங்களில் இருந்தபோது பல நடிகர்களின் அறிவுரைகளால் மனமாற்றம் அடைந்து ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பினார். ஆன்மீக குரு. ரஜினியின் ஆன்மீக குரு யார் என்பது பலரும் அறியாத ஒன்று. அவர் ஞானத்தையும் அமைதியும் தேடி பல ஆன்மீக தலைவர்களை சந்தித்துள்ளார். ஆன்மீக அரசியல் அறிவிப்பு. அவர் அரசியலுக்கு வருவது குறித்து பேசும்போது ஆன்மீக அரசியல் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். இது அவரது ஆன்மீக ஈடுபாட்டை காட்டுகிறது. பெருமை. ஒரு நடிகரை விட ஆன்மீக நாட்டமுள்ள நபராக அறியப்படுவதில் பெருமைப்படுவதாக கூறினார். ரஜினிகாந்தின் ஆன்மீக பயணம் உலகிலாவிய அமைதியையும் மனித நேயத்தையும் வலியுறுத்தும் ஒரு தனிப்பட்ட தேடலாகும்.